அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, எவ்வளவுதான் சொன்னாலும் நாங்கள் நாங்களாகத்தான் இருப்போம் என்ற அளவிற்கு பலருடைய நடவடிக்கைகளை நாம் பார்க்கிறோம். தொழுகை கடமை என்று தெரியாத ஒரு முஸ்லீமும் இல்லை. எந்த முஸ்லீமுக்காவது தொழுகை கடமை அப்படிங்கிறது தெரியாம இருக்குமா? அவர் குடிகாரராக, விபச்சாரம் செய்யக்கூடியவராக, வட்டி வாங்கக்கூடியவராக, அடுத்தவருடைய பொருளை அபகரிக்கக்கூடியவராக இருந்தாலும் அவர் முஸ்லீமாக இருக்கும் நிலையில் தொழுகை எனக்கு கடமை என்பதை தெரிந்து வைத்திருக்கிறார். எந்த செல்வந்தருக்காவது ஹஜ்ஜு என் மீது கடமை என்று தெரியாமல் இருக்குமா? தெரியாம தொழுகையை விட்டுட்டேன், தெரியாம ஹஜ்ஜை விட்டுட்டேன், ரமலான் மாதம் வந்த பிறகு நோன்பு கடமை என்று தெரியாத ஒரு முஸ்லீமும் இல்லை. குறிப்பிட்ட அளவிற்கு பொருளாதாரம் கிடைத்த பிறகு ஜக்காத்து கடமை என்பதை அறியாத ஒரு முஸ்லீமும் இல்லை. அப்படி இருந்தும் ஏன் நாம் இந்த அமல்களின் பக்கம் ஆர்வம் இல்லாதவர்களாக, அலட்சிய போக்கு கொண்டவர்களாக இருக்கிறோம்? அல்லாஹுவை ஏமாற்றுவதாக நினைத்து நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் சொல்ல வேண்டும், வேறு வழி இல்லை. அல்லாஹ் என்ன பார்த்துக்கிட்டா இருக்கிறான், எனக்கு ஜக்காத்து கடமையாயிருச்சுன்னு அல்லாஹ்க்கு என்ன தெரியுமா? எனக்கு ஹஜ்ஜு கடமையாயிருச்சுன்னு அல்லாஹ்க்கு என்ன தெரியுமா? நான் தொழுகிறேனா இல்லையாங்கிறத பார்க்கறதா அல்லாஹ்வுடைய வேலை. இப்படியெல்லாம் அரசாங்க பட்டியலில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய பலர் சர்வ சாதாரணமாக பேசக்கூடிய நிலையை பார்க்கிறோம். மிக கேலியாக, உண்மையாக நடக்க வேண்டும், முடிந்தவரை நல்லவராக வாழ வேண்டும் என்று சொன்னால் வந்துட்டாரு உத்தமர், இப்படியெல்லாம் சபைகளில் வைத்து கேலி செய்யக்கூடிய நிலை. அன்பானவர்களே, இரண்டு விஷயங்கள் தான் இதற்கு காரணம். ஒன்று, நம்முடைய மனோ இச்சைக்கு நாம் கட்டுப்படுகிறோம். இரண்டு, ஷைத்தான் இந்த உலகத்தை பெரிதாக காட்டி மறுமையை விட்டும் நம்மை தூரமாக்கக்கூடிய ஏமாற்று வேலையை செய்கிறான். அதில் நாம் சிக்கிக் கொள்கிறோம். யார் இந்த இரண்டு விஷயங்களையும் புரிந்து கொண்டார்களோ நிச்சயமாக அவர்கள் அமல்களின் பக்கம் ஆர்வம் உள்ளவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. அஷ்ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தும் மின்ஹு வ ஃபضலா. வறுமையை கொண்டும் மானக்கேடான விஷயங்களை கொண்டும் ஷைத்தான் உங்களை அச்சுறுத்துறான். தர்மம் செஞ்சுட்டுனா ஏழை ஆயிடுவ, அதெல்லாம் செஞ்சிடாத. கடையை விட்டுட்டு 5 வேளை தொழுகைக்கு போனா கடையை யார் பார்க்கறது, வியாபாரத்தை யார் பார்க்கறது? அதெல்லாம் ஒரு வயசு வரும், அப்ப பார்க்கலாம், அப்ப தொழுகுவோம்.
குர்ஆன் ஓதுறது ஒரு பெரிய வேலையா? அதெல்லாம் தேவையில்லாதது. இப்படி நம்மையும் அறியாமல் ஷைத்தான் நம்மை அச்சுறுத்துகிறான். மறுமையை மறக்க செய்து உலகத்தின் பக்கம் ஈடுபாட்டை ஏற்படுத்தி, அதுக்காக உலகம் வேணாம்னு சொல்லல, அதை சிலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். உலகம் தேவை, மறுமை நோக்கம், ரெண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை சரியாக புரிந்து கொண்டால் ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தை விட்டு தப்பித்துக் கொள்ளலாம். அடுத்து என்ன? மனோ இச்சை. சுபு 5, 5:30 மணிக்கு தொழுகை என்று தெரியும், முழிப்பு வந்துவிடும், அலாரம் அடிச்சிருச்சு, எழுந்து உக்காந்துருக்கோம். ஆனாலும் யோசனை, பனி பெஞ்சிட்டு இருக்கு, தண்ணியில போய் கைய வைக்க முடியாது, இன்னைக்கு ஒரு நாள் சுபுகுவை விட்டா என்ன? இப்படியெல்லாம் மனோ இச்சை நம்மோடு உரையாடுகிறது. 25வது அத்தியாயம் 43வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அஃபரஐத மனித்தகத இலாஹு ஹவா. நபியே, தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக ஆக்கி கொண்டானே அவனை பாத்தீங்களா? மனோ இச்சையை எப்படி கடவுளாக்குறது? இறைவன் சொல்லுக்கு எப்படி கட்டுப்படுவோமோ அது போன்று நம்முடைய மனோ இச்சைக்கு கட்டுப்படக்கூடிய நிலை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மனோ இச்சையை கடவுளாக்கி கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல, இரவு நீங்க படுக்கைக்கு போகும்போது ஷைத்தான் உங்க பிடரியில 3 முடிச்சுகளை போடுகிறான். நீங்கள் சுப தொழுகைக்காக எழுந்தால் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. ஆனா அவன் விட மாட்டான், இன்னும் நீண்ட இரவு இருக்கிறது, நல்ல தூங்கு, இன்னும் ஒரு இப்பதானே 3:30, இன்னும் 2 மணி நேரம் இருக்கு தொழுகைக்கு. இப்படியாக ஷைத்தான் நம்மை ஆர்வப்படுத்துவான். எழுந்து விட்டால் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. தொழுகைக்காக ஒது செய்து விட்டோம்னா அடுத்த முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. தொழுகையில் ஈடுபட்டு விட்டால் மூன்றாவது முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. ஷைத்தானையும் ஜெயிச்சிட்டோம், மனோ இச்சையையும் ஜெயித்து விட்டோம், அமல்களின் பக்கம் ஆர்வம் உள்ளவர்களாக மாறிவிட்டோம். இந்த பட்டியலில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் சேர்ப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.